கடைசி ஓவர்ல பந்து வீசாம அப்படியே நிறுத்தப்பட்ட ஆட்டம். முக்கியமா சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய திட்டம் எல்லாத்தையுமே தவிடு பொடி ஆக்கி நம்ம தமிழக பிளேயர் இன்னைக்கு நடந்த இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் டே ஒன்ல நம்ம இந்தியாவை காப்பாத்திருக்காரு நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர். மேலும் நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா இரண்டு அணிகளுக்குமே இன்னைக்கு நிறைய மோதல் சண்டை பற்றி எரியக்கூடிய ஒரு டே ஒன் ஆட்டமாக தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா இரண்டு அணிகளுக்கும் இடையே இந்த டே ஒன் ஆட்டம் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கும் இடையே இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள், பயங்கரமான சம்பவங்கள் இந்த டே ஒன்ல நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச்ல உலக ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையை நிகழ்த்திருக்காரு. கிரிக்கெட் வரலாறே இப்படிப்பட்ட சாதனையை பார்க்கல, அப்படிப்பட்ட சாதனையும் நம்ம பும்ரா நிகழ்த்தியிருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த ஒரே வீடியோவில் எல்லா விவரத்தையும் தெளிவாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது கொல்கத்தா ஏடன் கார்டன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தை விளையாட துவங்கியிருந்தாங்க. வழக்கம் போல இன்னைக்கும் சுப்மன் கில் அவர் டாஸ் தோத்துட்டாரு. இதனால சவுத் ஆப்பிரிக்கா நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருந்தாங்க. எடுத்த கையோட சவுத் ஆப்பிரிக்கா அணி பக்கம் ஏடன் மார்க்ரம், ரெக்கல் இவங்க இரண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல துவக்கம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ரன் வரைக்கும் ரெண்டு பேருமே விக்கெட்டை இழக்கல. பத்து ஓவர் வீச போறாங்க நம்ம இந்தியா. ஆனாலுமே விக்கெட் இழக்காம ரெண்டு பேரும் செம்மையான ஒரு நல்ல துவக்கத்தை சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களுக்காக கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க நம்ம இந்திய அணி பக்கம் எல்லாருமே பந்து போட்டு பார்த்துட்டாங்க. நிறைய பேர் பந்து வீசிட்டாங்க. ஆனாலுமே விக்கெட் எடுக்க முடியல. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா வந்தாரு. கிரெக்கல் அவரை கிளீன் பவுல்டு ஆக்குனாரு. ஸோ அவரை அவுட் பண்ணது மட்டும் கிடையாது, அடுத்த ஓவர்லேயே ஏடன் மார்க்ரம் அவருடைய விக்கெட்டையுமே வீழ்த்தி பேக் டு பேக் இரண்டு ஓப்பனர்களையுமே பெவிலியனுக்கு அனுப்பி நம்ம இந்தியாவுக்கு பெரிய ரிலீஃபை ஏற்படுத்தி கொடுத்தாரு பும்ரா. ஸோ அப்போதான் திடீர்னு நம்ம குல்தீப் அவரும் பார்த்தீங்கன்னா பந்து போடுறதுக்கு வந்தார். வந்த கையோட அவரும் ஒரு விக்கெட்டை எடுக்க லஞ்சுக்கு முன்னாடியே சவுத் ஆப்பிரிக்கா மூன்று விக்கெட்டுகளை இழந்து நல்ல துவக்கம் என்ன கொடுத்தாலும் மூன்று விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழந்து மோசமான நிலைமைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க தள்ளப்பட்டிருந்தாங்க. இப்படி இருக்க அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல மோசமாக பந்து வீசின சிராஜ் அவர் கூட பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே விக்கெட் எடுத்து கொடுத்த அந்த சிறப்பான மொமெண்டமை தக்க வச்சுக்கிட்டு சிராஜ் அவரும் ஒரே ஓவரில் இரண்டு விக்கெட் எல்லாம் வீழ்த்தினாரு. பத்தாக்குறைக்கு அக்ஷர் பட்டேல் இப்படி அடுத்தடுத்து எல்லாருமே சிறப்பாக பந்து வீசி சவுத் ஆப்பிரிக்கா என்னதான் நல்ல சிறப்பான துவக்கம் கொடுத்திருந்தாலும் நம்ம இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாம பொட்டு பொட்டுன்னு விக்கெட்டை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க டீ பிரேக்குக்கு போயிட்டு வந்துட்டு ரெண்டே ரெண்டு விக்கெட்டை மட்டும்தான் கையில வச்சுட்டு இருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அந்த இரண்டு விக்கெட்டையுமே அடுத்து அடுத்து நம்ம பும்ரா பார்த்தீங்கன்னா இரண்டே ஓவர்ல ரெண்டு பேருமே வீழ்த்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்னுக்கே சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களுடைய எல்லா விக்கெட்டையுமே நம்ம இந்தியா வீழ்த்திருந்தாங்க.
இதுல மிக முக்கியமா நம்ம பும்ரா அவர் தான் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் ஃபைவ் விக்கெட்ஸ் ஆல் வீழ்த்தி இந்த சாதனையுமே நிகழ்த்தியிருப்பாரு. குறிப்பா கிரிக்கெட் வரலாற்றிலேயே இருநூறு விக்கெட்டுகளுக்கும் அதிகமான விக்கெட்டுகள் டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்கள்ல வீழ்த்தி ஸ்ட்ரைக் ரேட் பத்தொன்பது புள்ளி எட்டு இது வரைக்கும் உலக அளவில் கிரிக்கெட் வரலாற்றில் யாருமே பத்தொன்பது புள்ளி எட்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட கிரிக்கெட் வரலாற்றில் இரநூறு விக்கெட்டை யாருமே எடுத்து கடந்து போனதே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த ரெக்கார்ட் சாதனை தான் நம்ம பும்ரா இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அவர் எடுத்த அஞ்சு விக்கெட், டெஸ்ட் ஆட்டத்தில் இரநூறு விக்கெட்டை கடந்த பிளேயர். அதே போல ஸ்ட்ரைக் ரேட் பத்தொன்பது புள்ளி எட்டு பந்துக்கு ஒரு விக்கெட் அப்படின்னு பும்ரா அவருடைய கிரிக்கெட் கேரியர் டெஸ்ட் கிரிக்கெட் கேரியர்ல வீழ்த்திருக்காரு. இது ரொம்ப பெரிய ஒரு சாதனையாக பார்த்தீங்கன்னா தற்போது கிரிக்கெட் வரலாற்றிலேயே யாருமே செய்யாத இனியும் செய்ய முடியாத சாதனையை நம்ம ஜஸ்பிரித் பும்ரா அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. இப்படி இருக்க அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண வராங்க ஜெய்ஸ்வால், அதே போல கே எல் ராகுல் ரெண்டு பேருமே ரன் சேசிங்ல ஈடுபடுறாங்க. இது இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல் நல்லா தான் விளையாண்டாரு. ஆனா எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமா அவருடைய மோசமான புவர் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இந்த ஆட்டத்திலுமே தான். இருபத்தி ஏழு பந்துக்கு மூணு ஃபோர் அடிச்சாரு, மூணு ஃபோருக்கு பன்னெண்டு ரன், அதோட அவ்வளவுதான் அவுட் ஆயிட்டாரு. ஜான்சன் அவருடைய போலிங்ல கிளீன் பவுல்டு ஆயிட்டாரு. அப்பதான் பாத்தீங்கன்னா திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத அந்த சம்பவம் நடந்தது. அதாவது நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது டவுன்ல இறக்கக்கூடிய பிளேயர் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பிளேயராக ரொம்ப ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிள் பேட்டிங் லைன்ல நம்ம வாஷிங்டன் சுந்தர், தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவர் பேட்டிங் மூன்றாவது பிளேயராக இறங்கி இருந்தாரு. ஸோ அந்த நேரத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே ஒன் நிறைவடைய போகுது. ஏடன் கார்டன் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் சூரிய வெளிச்சம் சூரியன் சுளுன்னு அடிச்சிட்டு இருந்தாலுமே மைதானத்துக்கு உள்ள பார்த்தீங்கன்னா வர்ற அந்த லைட்டிங் வெளிச்சம் ரொம்பவே குறைஞ்சி போக கிட்டத்தட்ட இன்னும் பதினஞ்சு ஓவர் வீசலாம். ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மைதானத்துக்குள்ள வெளிச்சம் இல்லாமல் ஒரு மாதிரி இருள் சூழக்கூடிய நிலைமை ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. இதனால பாலை ஃபேஸ் பண்றதுக்கு கே எல் ராகுல் அதே போல நம்ம வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருமே ரொம்பவே சிரமப்பட்டாங்க. இதனால பந்தை அடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படாம தொடர்ந்து வர்ற பால் எல்லாமே டிஃபென்ஸ் வச்சு டிஃபென்ஸ் வச்சு நிறைய பால் டிஃபென்ஸ் வச்சுட்டாங்க. பிக் ஷாட் விளையாடாம விக்கெட்டை காப்பாத்திக்கணும் அப்படின்னு ரெண்டு பேருமே பந்துகளை வீணாக்கிக்கிட்டு ரொம்ப ரொம்பவே பொறுமையாக இருந்தாங்க. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா அம்பையர் அந்த மீட்டரை வச்சுக்கிட்டு கூட மேட்ச் விளையாடலாமா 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 வேணாமா அப்படின்னு ஓவருக்கு ஓவர் தொடர்ந்து அம்பையர் அவர் செக் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்பதான் பார்த்தீங்கன்னா கடைசி ஓவர் வீசலாம் அப்படின்னு அம்பையர்கள் முடிவு பண்ணி அந்த ஓவர் வீச வர்றப்ப ரொம்ப ரொம்பவே லைட்டிங் கம்மியாக இருந்துச்சு. நம்ம இந்திய அணி பக்கம் கே எல் ராகுல் அதே போல் நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் அவங்க ரெண்டு பேருமே இல்லைங்க விளையாண்டா ரிஸ்க்கு, அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாங்கள் விளையாட முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சில நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ண போகாமல் அப்படியே கம்முன்னு நின்றுட்டாங்க.
இப்படி இருக்க சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டிங் இருக்கோ இல்லையோ எப்படியாவது பந்து வீசி ஏதாச்சும் இன்னும் ஒரு விக்கெட்டை வீழ்த்திட்டா கண்டிப்பாக நாளைக்கு டே டூ பந்து வீசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால எப்படியாவது அவங்கள விளையாட வைக்கணும், இன்னும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தணும் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் அதே போல் நம்ம கே எல் ராகுல் ரெண்டு பேருமே விளையாட முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே மறுத்துட்டு ஒரு சில நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்காம அப்படியே தடைப்படுற மாதிரி ஆட்டம் அப்படியே நிறுத்தப்பட்டது. அப்போது மீண்டும் பார்த்தீங்கன்னா லெக் அம்பையர் அதே போல் இந்த அம்பையர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல லைட் மீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் மூணே மூணு பந்து இருக்குது, அந்த மூணு பந்தை விளையாண்டுருங்க, அதுக்கப்புறமா இன்னைக்கு டே அந்த டே டூவை நிறைவு செய்துக்கலாம் அப்படின்னு அம்பையர்கள் ரிக்வஸ்ட் பண்ணதால கே எல் ராகுல் தான் இப்போ ஸ்ட்ரைக்ல இருந்தார். அவர் போய் பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ அந்த மூணு பால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சேஃபாக நல்லபடியாக விளையாண்டு முடிச்சிட்டாங்க. அந்த மூணு பால் விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு டே ஒன் நிறைவு செய்யப்பட்டு டே ஒன் ஸ்டம்ப்ஸ் செய்யப்பட்டிருக்கு. இப்படி இருக்க இன்னைக்கு டே ஒன் நிறைவடைகிறப்ப நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் விளையாண்டுருந்தாங்க, முப்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட்டை மட்டுமே, அதாவது ஜெய்ஸ்வால் அவருடைய விக்கெட்டை மட்டுமே இழந்து நம்ம வாஷிங்டன் சுந்தர் முப்பத்தி எட்டு பந்து விளையாண்டுருக்காரு. ஆனா எடுத்த ரன் வெறும் பார்த்தீங்கன்னா ஆறே ஆறு ரன் மட்டுமே எடுத்திருந்தாரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாகவும் நிதானமாகவும் விக்கெட்டை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்திருக்காரு வாஷிங்டன் சுந்தர். சுந்தர் அவர் மட்டும் விக்கெட் இழந்திருந்தார்னா நிச்சயமா அடுத்தடுத்த சில விக்கெட்டுகள் விழுந்து இந்தியா ரொம்ப பெரிய நெருக்கடிக்கு நிச்சயமா தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த நெருக்கடியில் இருந்து நம்ம சுந்தர் இந்தியாவை காப்பாத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா டல் லைட்டிங்ல இந்தியாவை விளையாட வச்சு சில விக்கெட்டுகள் வீழ்த்தலாம் அப்படிங்கிறது தான் சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய திட்டமாக இருந்துச்சு. அந்த டல் லைட்டிங்லயுமே சுந்தர் பேட்டிங் பண்ணி விக்கெட்டையும் இழக்காம இன்னைக்கு கண்டிப்பா ஒரு இரண்டு விக்கெட்டாவது கண்டிப்பா நம்ம சுந்தர் நம்ம இந்தியாவுக்கு காப்பாத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் நிச்சயமாக சொல்லணும். இதனால இன்னைக்கு ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டு சீக்கிரமாகவே இறக்கப்பட்ட நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவருடைய வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதனால நம்ம இந்தியா இன்னைக்கு டே ஒன் நிறைவடைகிறப்ப சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்கள விட நம்ம இந்தியா முன்னிலையிலையும் நல்ல லீடிங்லையும் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புமே நம்ம இந்தியாவுக்கு இருக்கிற மாதிரி தான் நம்ம இந்தியா தற்போது இருக்காங்க. அதே போல பும்ரா அவருடைய அந்த ஃபைவ் விக்கெட்ஸ் ஹால் இந்த மிகப்பெரிய ரெக்கார்ட் சாதனை தற்போது எல்லாராலையுமே மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட்டுக்கிட்டு வருது. நிச்சயமா இந்த மேட்ச் நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் தற்போது நம்ம இந்தியாவுக்கு இந்த மேட்ச்ல பும்ரா அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஸோ இன்னைக்கு டே ஒன் நிறைவடைஞ்சிருக்கு, நம்ம இந்தியா நல்ல லீடிங்ல இருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.